காடு <laughs> கடக்கும்படி <laughs> இடும்பன் காவுடி சுமந்தான் சக்தி சிவகிரியை தடியிலே கட்டிக்கொண்டு சுமந்தான் கா என்ற சொல்லின் பொருள் தமிழினில் மரம் என்பதாகுமே காவு தடி தை கேளு குமரனின் காவடி கதை கேளு காடுமலை கடக்கும் கந்தனின் காவடி கதை கேளு காவடி தூக்கி கொண்டே இடும்பன் பழனி மலை சேர்ந்தான் சேர்ந்த பொழுதிலே மலையின் சோமை சோர்வினை தந்ததுவாம் சோர்வு கொண்ட இடும்பன் இழைப்பாற எண்ணமும் கொண்டானாம் காவடி சுமைதனை பழனி காவடி குமரனின் காவடி கதை கேளு காடு மலை கடக்கும் கந்தனின் காவடி கதை கேடு ஓய்வு பெற்றவுடனே காவடியை தூக்க முயன்றானே காவடி அதன் சுமை கூடிவிட்ட உண்மை கதை கேளு பாலன் ஒருவன் நின்றான் மலையின் மேல் பாலன் ஒருவன் நின்றான் குன்றினில் நின்று கொண்டு இடும்பனை கண்டு நகைத்தானே காவடி கதை கேளு குமரனின் காவடி கதை கேளு காடுமலை கடக்கும் கந்தனின் காவடி கதை கேளு கோபம் கொண்ட இடும்பன் பாலன் மேல் பாய முற்பட்டானே பாயும் பொழுதினிலே தவறி மீண்டும் எழுந்தானே இடும்பன் மீண்டும் எழுந்தானே வெற்றிபடி வேளம் தெய்வத்தின் காட்சியை கண்டானே காவடி கதை கேடு குமரனின் காவடி கதை கேடு காடு மாலை கடக்கும் கந்தனின் காவடி கதை கேடு கோலமையில் குமரன் இடும்பனை ஆட்கொண்டு விட்டான் அம்மை எல்லாம் ஆட்கொண்டு விட்டானே காவடி தூக்கி வரும் பக்தர்களை ஆட்கொண்டு விடுவானே காவடி கதை கேளு குமரனின் காவடி கதை கேளு